ஐயா, ஒரு குரு வந்து தீட்சை கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. அந்த தீட்சைனால என்ன ஏற்படுது?
தீட்சையினால் ஏற்படும் பயன் அப்படின்னா, தீட்சைனா பார்வைன்னு அர்த்தம். பொதுவாக நீங்கள் ஒருத்தரை பார்த்தோன்னே அவர் வறுமையில் இருந்தார், இல்லை கஷ்டப்படுறாரு, இல்லை துன்பப்படுறாரு, அவருக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுன்னு அவருக்கு உதவி செய்ய முடியும். இப்போ பார்க்கறதுனால தான் எதாவது நடக்குது. நீங்கள் ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அந்த பொருள்கிட்டேருந்து வர வாசனையும் அப்போ தான் நுகர முடியும். நீங்கள் பார்க்காத வரைக்கும் அந்த வாசனை கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கவனித்து பார்க்கலாம். இவ்வளோ தூரம் நீங்கள் யோசிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் போகிறீங்க, ஒரு பொருள் உங்களுக்கு வாசனை உங்களுக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்துட்டு தான் வரும், இல்லைன்னா வராது. ஸோ பார்வையினால் அது வீசப்பட்டு பார்வையின் நிமித்தமாக அது நமக்கு மேலும் அது ஏதோ ஒன்றா உணர்த்தப்படுது. ஒரு குருவோட தீட்சை அப்படின்றது வெறும் பார்க்குறது மட்டும் கிடையாது. தீட்சை கொடுக்குறது, குரு தீட்சை கொடுக்குறதுன்னு சொன்னால் குரு சந்தோஷமாக பார்க்குறது மட்டுமே தீட்சை கொடுக்குறது கிடையாது. தீட்சைன்ற ஒரு பேரில் ஏதோ ஒன்றா ஒரு பரிமாற பார்ப்பார். ரெண்டு பேருக்குள்ள பரிமாறும், குருக்கும் சீடனுக்கும் ஒரு பரிமாற்றம் நடக்கும். ஒரு குருவானவர் வழங்க வல்லவராக இருப்பார். சீடன் அதை வாங்க தகுதியோடு இருக்கும்போது அவன் சீடனாக மாறுறான். ஒரு ரெண்டு நண்பர்கள் குரு சீடன் கிடையாது. ரெண்டு நண்பர்களுக்கும் அந்த தகுதி கிடையாது. ரெண்டு உறவுக்காரங்களுக்கு அது தகுதி இல்லை. ஒரு அப்பம் பிள்ளைக்கு அந்த தகுதி இல்லை. அந்த மாதிரி உறவுகளுக்கு இல்லாமல் ஒரு குருவும் சீடனுமா பார்த்துக்கும் போது மட்டும்தான் அது பரிமாறுது. ஒரு காலில் அப்பாவாக அவர் இருந்திருக்கலாம், பிள்ளையாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்பாவையோ அல்லது பிள்ளையவோ, புள்ள ஒரு மனுஷன் ஒரு காலத்தில் புள்ள வந்து குருவாக இருக்கலாம், அப்பா சீடனாக இருக்கலாம். அவை விராட்டிக்கு முருகன் வந்து குரு, அவையை விட ரொம்ப சின்ன பிள்ளை தான் அந்த பிள்ளை. அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவர் குருவாக இருந்துக்கிறார். அதுதான் அவங்க வந்து அந்த கதையில் அந்த மாதிரிலாம் சொல்ல பார்ப்பாங்க. ஸோ ஒரு குருவுக்கு வயசு முக்கியம் இல்லை, சீடனுக்கும் வயசு முக்கியம் இல்லை. சீடத்துவம் என்பது வாங்குவதற்கு தகுதியானவும், குருத்துவம் என்பது கொடுக்கறதுக்கு தகுதியானவராகவும் இருக்குது. குரு தீட்சையால் என்ன செய்கிறாரு அப்படின்னா, வெறும் தீட்சைன்ற பேரில் அவர் ஒரு டெக்னிக் ஒத்திகெல்லாம் வச்சு நிற்பார். அவர் அதையும் சேர்த்து அவர் பில்டப் பண்ணுவார், கொடுப்பார். அவருக்குள்ள நான் இப்படி பார்த்தேன் அப்படி நடந்ததுன்ட்டு. வெறும் பார்வை பார்த்தோன்னா நீ ஏன் இப்படி பார்க்குறீங்க, உங்கள் பார்வைக்கு என்ன உனக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி மேலே கேள்வி போயிட்டு, இல்லை இவர் ஏற்கனவே ஏதோ ஃபிக்ஸடாக ஏதோ ஒன்று செட் பண்ணி வச்சு அவருக்கு வழங்குறதுக்காகவே வச்சிருப்பார் ஒரு ஃபார்மேட்டடாக. ஸோ நம்ம தீட்சைன்ற ஒரு பேரில் அதை ஒரு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து நிற்பாங்க. அது வந்து ரெண்டு பேருக்குள்ளே பரிமாறி நிற்பாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு பாக்ஸிங் கிளாஸ் போனீங்கன்னா அந்த பாக்ஸிங் கிளாஸ் பாக்ஸிங் பண்ண இருக்கும்போது கற்று ஸ்டேஜில் ஏற்றிட்டு வந்து குரு பார்த்து நிற்பார். என்ன பார்க்குறாரு அங்கே தீட்சையிலன்னு கேட்டிங்கன்னா, பார்வையால் அவனை வந்து ஒழுங்கு பண்ணினே இருப்பார். குரு பார்த்தானாவே அவன் தெளிவாயிடுவான். ஏன்னா நம்ம பண்ணுறது ரைட்டாக ராங்கா அவருடைய பார்வை பார்த்தாவே தெரிஞ்சிடும். இவன் பாக்ஸிங் பண்ணுங்கிறாரு, குருவை பார்க்கும்போது நீ போகிற பாதை கரெக்டாக, நீ சண்டை போகிற விதம் சரி அப்படின்றத வந்து புரிஞ்சுக்க முடியும் குருவை பார்த்தாவே. குரு பக்கத்தில் இருக்கும்போதே ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்கும், மாரல் சப்போர்ட் ஒன்று இருக்கும். ஸோ பக்கத்துணையாக இருந்தேன்னு பார்த்துன்னு இருந்தாலும் அது குரு தீட்சையினால் உனக்கு அபரீதமான நம்பிக்கையும் உற்சாகமும் உனக்கு கிடைக்கும் குரு பார்வையினால். ஸோ குரு தீட்சை என்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண். உங்கள் ஆறாவை வந்து கிளீன் பண்ணிக்கிட்டு பார்த்தாவே ஆறா க்ளீன் ஆகிடும். அந்த குரு பார்த்தாவே உங்கள் ஆறா க்ளீன் ஆகிடும், உங்கள் அழுக்கு உங்களை விட்டு போயிடும், சுத்தமாகிடுங்க. குரு பார்வை விசேஷம் தானே.
அதான் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.